Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் growthக்கு டிஸ்கிரிப்ஷன் எவ்வளோ எவ்வளோ முக்கியங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பதிவில் நம்ம டைட்டில் பார்த்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பார்க்க போகிறோம். யூடியூப் ஹெல்ப் மூலமாக தான் நம்ம ஃபஸ்ட்டு அது என்னன்னு நம்ம பார்த்துக்கணும். யூடியூப் டிஸ்கிரிப்ஷனோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷனோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 5000 கேரக்டர். அந்த 5000 கேரக்டர்ல அட்லீஸ்ட் ஒரு 250 கேரக்டர்ஸ் நம்ம ஃபில் பண்ணுவோம். அது எந்த மெத்தடில் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். மெயினா என்னென்ன இருக்கணும், என்னென்ன இருக்கக்கூடாது, யூடியூப் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் போடுறேன். டிஸ்கிரிப்ஷன் போட்டால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் ஃபார் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு வந்தது பார்த்தீங்களா. இப்போ வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு அது என்ன சொல்லுதுங்கிறத நம்ம வந்து பார்க்கோம். இப்போ வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்லுதுன்னா யூடியூப் அல்காரதத்துக்கு அந்த வீடியோ எது சம்பந்தமானது அப்படின்னு சொல்லுவோம். யூடியூப் இந்த description tell to YouTube algorithm வந்து இந்த வீடியோ என்ன அப்படின்னு சொல்லுது. இதுல ரெண்டு பார்ட் இருக்கு. You can think about description இந்த டூ பார்ட் உங்களுக்கே தெரியும். இப்போ போன்ல வந்து பாத்தீங்கன்னா மோர்னு தெரியும். ஏன்னா முதல் 150 to 170 character தான் நம்ம போன்ல விசிபிள் ஆகும். லேப்டாப் நீங்க சிஸ்டத்துல யூஸ் பண்ணீங்கன்னா ஷோ மோர்னு காட்டும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் தெரியறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த செகண்ட் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா வியூவர் கிளிக், அதை வந்து கிளிக் பண்ணிட்டு நம்ம போய் பாக்குறது சரிங்களா. 5000 கேரக்டர்ல முதல் ரெண்டு, அந்த ரெண்டு லைன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அங்க எப்படி 60 கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டனோ அதே மாதிரி இங்க முதல் ரெண்டு லைன்ஸ், அதாவது 150 டு அந்த மாதிரி வேர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா யூனிக் டிஸ்கிரிப்ஷனா எழுதுங்க. எங்கேயாவது இருந்து காப்பி பண்ணாலும் ப்ராப்பரா அது கூட ஏதாவது ஆட் பண்ணுங்க. ஐடென்டிஃபை 1 to 2 main கீவேர்ட்ஸை வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோட் வீடியோ டைட்டில்லையும் கொடுங்க, டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுங்கன்னு யூடியூப் சொல்லுது சரிங்களா. அதுக்கு அந்த கீவேர்ட் பிளானர் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா அது ரொம்ப சூப்பரான டூலு. அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா யூஸ் வீடியோ சாப்டர்லாம் நீங்க பாத்தீங்கன்னா டைம் ஸ்டாம்ப்னு போட்டு 00 இது பண்ணுவாங்க. அதாவது இப்போ நீங்க சிக்கனை கழுவுறது எப்படி, வாஷ் பண்றது எப்படி, தேவையான பொருள் அந்த மாதிரி ஒரு இது, அதுக்கப்புறம் குக் பண்ற மெத்தட், அதுக்கப்புறம் கடைசி ஃபைனலா டேஸ்ட் பார்க்க. அதே மாதிரி நீங்க வீடியோ சாப்டர் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லிங்க் அவுட் பிளேலிஸ்ட் ஃபார், இதை நிறைய பேர் பண்றதே இல்லை. உங்க பிளேலிஸ்டோட லிங்கை வந்து பாத்தீங்கன்னா உங்க டிஸ்கிரிப்ஷன்ல யூடியூப் கொடுக்க சொல்லுது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரியாணினா பிரியாணியோட ஏதாவது ஒரு யூடியூப் அந்த பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிருந்தீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டை நீங்க மறக்காம உங்களோட வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுங்க சரிங்களா. அதுக்கப்புறம் உங்களுக்கு யாராவது வீடியோக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தா அவங்கள ப்ரொமோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது லிங்க் இருந்துச்சுன்னா if you want to showcase important link, அதாவது உங்களோட அதர் லிங்க்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா நீங்க அதை கொடுங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் வந்து உங்களுக்கு ரொம்பவே சொல்லுது. சரி, நான் இப்போ வந்து டிஸ்கிரிப்ஷன் எப்படி எழுதலாம், சிம்பிளா எப்படி எழுதலாங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். இப்போ ஒண்ணும் இல்ல, நம்ம வந்து டைட்டிலுக்கு எப்படி கர்ட் ரைஸ் பார்த்தோமோ இங்க டொமேட்டோ ரைஸ் பார்ப்போம். டொமேட்டோ ரைஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா டொமேட்டோ ரைஸ் இன் தமிழ்ல கொடுக்கும். அப்பதான் நம்மளோட ஆடியன்ஸ்க்குள்ளது வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க யூடியூப்லயும் தேடிக்கலாம், இதுலயும் தேடிக்கலாம். இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு வியூஸ் போனதா தான் இருக்கும் சரிங்களா. நமக்கு இந்த டாப் 5 லிஸ்ட்ல வர்றது எல்லாமே. இப்போ ஏதோ ஒரு வீடியோவை நான் கிளிக் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த வீடியோ நான் கிளிக் பண்றேன். இப்போ இந்த வீடியோவில் இப்போ இந்த வீடியோவில் மோரை கிளிக் பண்ணாதான் தெரியும். இந்த மோரை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே இந்த மோரை கிளிக் பண்ணாதான் தெரியும். சரிங்களா? இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து மறக்காம பார்க்கணும். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேலே டைட்டில்லையும் தக்காளி சாதமும் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட தக்காளி சாதம் எப்படின்னு அப்படி போட்டு இன்னைக்கு நம்ம இந்தியன் ரெசிபி தமிழ்ல டொமேட்டோ ரைஸ் ரெசிபி செய்வது எப்படின்னு தான் பார்க்க போறோம் அப்படின்னு தமிழ்ல அந்த டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துட்டு அவங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரிலேட்டட் லிங்க்ஸ் அந்த பாத்தீங்களா, யூடியூப் சொன்னதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிளேலிஸ்ட் லிங்க் எல்லாம் இங்க கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹேஷ்டாக் கொடுத்துருக்காங்க. நீங்க ஹேஷ்டாக்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் 15 இதுக்கு மேல கொடுத்துடுறீங்க. யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா 15 தான் மேக்ஸ். ஆனா நீங்க ஒரு 7 to 8, நம்ம ஒரு எக்ஸ்பைர் டேட் வந்து ஜூன்ல ஒரு பொருள் எக்ஸ்பயர் ஆகுதுன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஏப்ரல்ல வாங்கினீங்கன்னா கண்டிப்பா வாங்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு மாசத்துல அதே மாதிரி தான் அது சொன்னது 15 நாளும் நீங்க ஒரு 8 வரை யூஸ் பண்ணுங்க. அதாவது ஒரு பிராண்ட் நியூஸ், பிராண்டா பிரியாணி, அதுக்கப்புறம் உங்க டிஷ் நேம் சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் செய்த முறை தமிழ்நாட்டு முறை, அப்ப அதுக்கப்புறம் சவுத் இந்தியன் டிஷ், அதுல அப்படி நீங்க ஒரு 4-5 இது ஆட் பண்ணுங்க. சரிங்களா? நிறைய பேர் மிஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இன்ஹெரிட்டன்ஸ். அதாவது நமக்கு தேவையான பொருட்கள் நம்ம இதுல யாருமே ஆட் பண்ணதில்ல. நீங்க டெஃபினட்டா சக்சஸ் ஆன எல்லாரோட வீடியோலும் பாருங்க. என்னை பொறுத்தவரை நான் பார்த்த 80 to 95% மேல இருக்கல இன்ஹெரிட்டன்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. சரி, இதை ஆட் பண்ணதுனால என்ன யூஸ் அப்படின்னா, நீங்க சிலவங்க வந்து எப்படி தேடுவாங்க தெரியுமா? தயிர் சாதம் செய்வது எப்படி வித் லெமன், தயிர் சாதம் செய்வது எப்படி, இந்த டொமேட்டோ ரைஸ் செய்வது எப்படி வித், அப்படி ஒவ்வொரு இது போடும்போது அந்த இன்ஹெரிட்டன்ஸ் பேரையும் சேர்த்து தேடுவாங்க. அப்பனா உங்க டிஸ்கிரிப்ஷன்ல அந்த இன்ஹெரிட்டன்ஸ் இருந்துச்சுன்னா அது யூடியூப் அல்காரிதத்தை புஷ் பண்ணி இன்னமும் உங்களோட வீடியோவை நிறைய கொடுக்கறதுக்கு சான்சஸ் அதிகம். சரிங்களா? அப்பனா நீங்க என்ன பண்ணிக்கணும், முதல் 2 லைன் இம்பார்ட்டன்ட், அதுல கீவேர்ட்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன டைம் ஸ்டாம்ப் இருந்தா ஆட் பண்ணிக்கலாம். ஹேஷ்டாக் வந்து ஒரு 5 to 8 மேல ஆட் பண்ணாதீங்க. இன்ஹெரிட்டன்ஸ் கண்டிப்பா ஆட் பண்ணுங்க. அவங்க என்னென்ன ஆட் பண்ணிருக்காங்களோ எல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, வேற ஏதாவது வீடியோ இருக்காங்கன்னு பார்ப்போம். வேற ஏதாவது வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போமே. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் 1 இயருக்குள்ள 6.5 லட்சம் போயிருக்கு. இவங்களோட வீடியோ நான் ஸ்டாப் பண்ணிட்டு பாக்குறேன், என்ன மாதிரி வச்சிருக்காங்க என்னன்னு பார்ப்போம். அவங்களும் என்ன மாதிரி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாவே முடிச்சிட்டாங்க. வெறும் இந்த டிஸ்கிரிப்ஷன் எதுவுமே ஆட் பண்ணல இந்த சிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்து வேணா நம்ம அடுத்து பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து நிறைய இதை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இது 60 லட்சம் வியூஸ் போயிருக்கு. கண்டிப்பா இதை பார்ப்போம். நான் கிளிக் பண்றேன், இவங்க என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். மோரை கிளிக் பண்ணுங்க. டைட்டிலும் டிஸ்கிரிப்ஷனும் ஒன்னா வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இன்ஹெரிட்டன்ஸ் கண்டிப்பா ஆட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கீவேர்டு ஆட் பண்ணிட்டாங்க. நிறைய வாட்டி ஆட் பண்ணல பாருங்க.
டொமேட்டோ ரைஸுங்கிற வேர்டு வந்து ஒரு வாட்டி தான் இருக்கு. அதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸ்னு ஒரு கீவேர்டு ஆட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஹெரிட்டன்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. அந்த செய்யற விளக்கத்தை தமிழ் தேவையான பொருட்களை தமிழ்லயே ஆட் பண்ணிருக்காங்க. ஃபைனலா ஹேஷ்டாக் ஆட் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி நம்மளும் பண்ண வேண்டும். இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. இன்ஹெரிட்டன்ஸ் மறக்காம ஆட் பண்ணுங்க. டைம் ஸ்டாம்ப் கூட டெக் சேனலுக்கு அதிகமா தேவைப்படும், லென்த் வீடியோக்கு தேவைப்படும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வேற யாராவது பார்க்கலாமா? இது வந்து நீங்க எப்படி தான் நீங்க உங்களுக்கு யாராவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க அவங்க சேனல்ல போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா என்ன பண்ணிருக்காங்க ஏது பண்ணிருக்காங்கன்னு தெரியும். சரி, இன்னொரு சண்டே சமையல் இருக்கு பார்ப்போம். அதுலயும் போயிட்டு அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா how to make போட்டுட்டு தக்காளி சாதம் போட்டு, ஆனா வந்து பாருங்க நிறைய டொமேட்டோ நிறைய யூஸ் பண்ண பாருங்க. வீட்டு சமையல், கிராமத்து சமையல், இந்தியன் ரெசிபி, அந்த மாதிரி நிறைய கீவேர்ட்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? சோ நம்ம இன்ஹெரிட்டன்ஸே மறக்காம ஆட் பண்ணுங்க. அதுவும் உங்க யூடியூப் அல்காரிதத்துக்கு வரும். சரிங்க, இவ்வளவுதான் நான் எப்படி கஷ்டப்பட்டு டைப் பண்றதுன்னா திரும்பவும் சொல்றேன், நம்ம டைட்டிலுக்கு என்ன யூஸ் பண்ணமோ அதே தான் நம்ம வந்து இங்க யூஸ் பண்ண போறோம். சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுங்க. சாட் ஜிபிடி ஓபன் பண்ணிட்டு SEO title description ஒரே வார்த்தையில இப்ப கேட்கலாம். இப்ப பாருங்க, நம்ம அப்ப டைட்டில் மாத்திரம் நான் பார்த்ததுனால நம்ம அதை கேட்கல. நம்ம இப்ப கேட்கிறோம் பாருங்க. SEO title ஒரே கமெண்ட்ல எல்லாமே முடிச்சிடலாம். SEO title description for tomato rice with என்ன சொல்லிக்கலாம்னா வித் ஹூக் இன்ஹெரிட்டன்ஸ் அண்ட் இன்ஹெரிட்டன்ஸ் கூட நீங்க கொடுத்துக்கலாம். நம்ம ஸ்பெல்லிங் தப்பா கொடுத்தாலும் அதுவே எடுத்துக்கணும். இன்ஹெரிட்டன்ஸ் இதை கொடுத்துருக்கேன், பார்ப்போம். இன் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் அப்படின்னு நான் கொடுக்குறேன். சரிங்களா? என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ டைட்டில பாருங்க, SEO title 70 கேரட்ல கொடுத்துட்டு tasty tomato rice in 10 minutes தக்காளி சாதம் ரெசிபி தமிழில் அப்படின்னு டைட்டில் அழகா கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷன் எப்படி கொடுத்துருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட முதல் ரெண்டு லேயர்ல வந்து பாத்தீங்கன்னா quick and tasty tomato rice in தக்காளி சாதம் போட்டுட்டு லுக்கிங் அந்த ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்கு. இன்ஹெரிட்டன்ஸ் வந்து இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு. நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா இதை காப்பி பண்ணிட்டு நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணீங்க, 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன், அது உங்க தகுதி, நம்ம என்ன யூஸ் பண்ணிருக்கோமோ பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா இது வந்து நார்மலா சாட் ஜிபிடியே என்னென்ன நம்ம ஒரு தக்காளி சாதம் செஞ்சா யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்துருக்கு. தேவையான பொருட்கள் தமிழ் அப்படின்னு கொடுத்துட்டு. சரிங்களா? ஃபைனலா என்ன சொல்லுது பாருங்க, வாட்ச் டில் அண்ட் சப்ஸ்கிரைப். இப்போ வந்து இது Pragana Tamil World என்னோட இதையும் கொடுத்துருக்கு. நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களோட டிஸ்கிரிப்ஷன்ல உங்க சேனல் ஹேஷ்டேக்கையும் ஒன்னு கொடுத்துக்கங்க. நீங்க எந்த சேனலா இருந்தாலும் உங்களோட சேனல் சுடர் கருணை பிரகாசம் மகரம் கப்பியாஸ் முத்து செல்வி எந்த அவங்க சேனல் கொடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பாருங்க 1 2 3 4 5 தான் கொடுத்துருக்கு. டொமேட்டோ ரைஸ்னு கொடுத்துருக்கு, தமிழ்லையும் கொடுத்துருக்கு, தக்காளி சாதம் குயிக் லஞ்ச் ரெசிபி தமிழ் குக்கிங்னு பிராண்ட் வேர்டு கொடுத்துருக்கு, ஹோம்மேட் லஞ்ச்னு கொடுத்துருக்கு. சரிங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்பே வந்து இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கும் போது ஹேஷ்டாக்கையும் கொடுத்துருச்சு, நமக்கு தேவையான பொருட்களும் கொடுத்துருச்சு. இப்ப வந்து டைம் ஸ்டாம்பையும் ஆட் பண்ணு அப்படின்னா அதுவே வந்து டைம் ஸ்டாம்ப் ஆட் பண்ணிடும். சரி, இப்ப எனக்கு இந்த டைட்டில் பிடிக்கலங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, ஜென்ரேட் நியூ அப்படின்னு கொடுத்துக்கோ. ஜென்ரேட் நியூன்னு கொடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. நீங்க தேவையான பொருளை மறந்தா கூட ChatGPT மறக்காது. Generate new type new one அப்படின்னு நம்ம கொடுக்குறேன். நீங்க இதை தமிழ்ல கூட சொல்லிக்கலாம், சரிங்களா? நான் வந்து நீங்க தமிழ்ல கூட சொன்னீங்கன்னா அதுவே வந்துடும். ஸோ நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல முதல் 2 லைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல கீவேர்டு கண்டிப்பா இருக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இர்ரெசிஸ்டிபிள் வந்து பாத்தீங்கன்னா தக்காளி சாதம் செய்வது எப்படின்னு மறுபடியும் டைட்டில் கொடுத்துருக்கு. இங்க பாத்தீங்களா ஈஸி சவுத் இந்தியன் ஃபுட் தக்காளி சாதம் செய்வது அப்படின்னு மறுபடியும் வேர்டெல்லாம் மாத்திருக்கு. இன்கிரிடியன்ஸ் தேவைப்பட்ட இங்கிலீஷ்லயும் வச்சுக்கோங்க, இங்கிலீஷ்லயும் கொடுங்க, தமிழ்லையும் கொடுங்க. ஏன்னா நம்ம மக்கள் தமிழ்ல தேடினாலும் வந்துடும். இது உங்களோட சர்ச்சை இன்னும் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பிளேலிஸ்ட் லிங்கை நீங்க மறக்காம உங்களோட டிஸ்கிரிப்ஷன்ல போடுங்க. மற்ற லிங்கை போடுற மாதிரி பிளேலிஸ்ட்லயும் போடுங்க. தேவையான பொருட்கள் கொடுத்துருச்சு. பெர்ஃபெக்ட் ஃபார் அதுவே சொல்லிட்டு அப்புறம் சப்ஸ்கிரைப்னு போட்டுட்டு இங்கேயும் பாருங்க, tomato rice Tamil cooking south Indian food அப்படின்னு கொடுத்துருச்சு. எனக்கு இதுவும் பிடிக்கலன்னா நியூ ஒன் அப்படின்னு கேட்போம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நியூ ஒன்னு கொடுத்தா மறுபடியும் இன்னொரு டைட்டில் கொடுக்கும். இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி நமக்கு பிடிச்சதை நீங்க வந்து காப்பி பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, ஜஸ்ட் 2 டொமேட்டோ, ஒரு ஆச்சரியத்தை தூணும். 2 தக்காளியை வச்சுக்கிட்டு சூப்பர் டேஸ்டி தக்காளி சாதம். என்னடா 2 தக்காளியை வச்சுட்டு பாத்தீங்களா அண்டர் 70 கேரக்டர். என்ன பண்ணுங்கன்னா அது ஹூக், அதாவது ஆர்வத்தை தூண்டுற வேர்டும் இருக்கு, கீவேர்டும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு அப்படின்னு சொல்லுது. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு மறுபடியும் சொல்லுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, நம்மளோட கீவேர்டை நிறைய வாட்டி கொடுக்காதீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் என்ன இருக்கோ அதை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு ஒரு சின்ன 2 லைனை மேக்கப் பண்ணுங்க. அதுல 2 வாட்டி கீவேர்டை யூஸ் பண்ணுங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் இப்ப ஹேஷ்டேக் கூட கிட்டத்தட்ட அதுவே கொடுத்துருச்சு, இந்த வீடியோல கொடுத்துருச்சு. Like comment share if you friends and family அப்படின்னு சொல்லுது. ஸோ இதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இந்த காப்பின்னு இருக்கு பாத்தீங்களா, இதை காப்பி பண்ணிட்டு உங்களோட வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல பேசலாம். இது இன்னும் சிஸ்டம் வச்சு யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன் நான் சொல்ற மெத்தட்ல டைட்டிலையும் டிஸ்கிரிப்ஷன் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் ஹேஷ்டேக்கையும் டேக்கையும் ஒன்னா பார்த்துடலாம். ஏன்னா இது எல்லாம் சேர்ந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெட்டா டேட்டாமோ. இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பா அந்த டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் நீங்க ChatGPT use பண்ணியே பண்ணுங்க. உங்களுக்கு தமிழ்ல இல்ல, உங்களுக்கு இங்கிலீஷ் இல்ல, தமிழ்ல நீங்க வந்து சொல்லலாம், தக்காளி சாதம் செய்வது எப்படி, எனக்கு யூடியூப்புக்கான சரியான டைட்டில கொடுங்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுங்கன்னு நீங்க தமிழ்ல கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆள் பாதி ஆடை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க அடுத்து நம்மளோட வீடியோக்குள்ளே வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.